அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நாம் ஆசைப்பட்டது நமக்கு கிடைக்கவும், இன்னும் நாம் ஆசைப்படக்கூடிய வாழ்க்கை நமக்கு கிடைக்கவும் ஓதக்கூடிய திருக்குரானுடைய ஒரு சிறந்த ஆயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை யார் ஓதினாலும் அவங்களுக்கு நிச்சயமாக பலன் கிடைக்கும். ஏன்னா இந்த வசனத்தினுடைய வார்த்தைகள் அப்படி. என்கிட்ட யாராவது ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் நான் அதிக பேருக்கு நான் இந்த வசனத்தை தான் நான் சொல்லியிருக்கேன், இதை ஓதுங்க உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. ஏன்னா இது என்னோட வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை ஏற்படுத்திய ஒரு வசனம். நடக்காத ஒரு காரியத்தை நடத்தி தந்தது, எனக்கு ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை இது எனக்கு நடத்தி கொடுத்தது. எனவே அப்படிப்பட்ட இந்த சிறந்த வசனத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதை பற்றிய ஒரு சம்பவத்தை நான் சொல்ல போகிறேன். இதை கேளுங்க. கண்டிப்பாக இதை கேட்டிங்க அப்படின்னா நீங்களே ஓத தொடங்கிடுவீங்க இன்ஷா அல்லாஹ். இந்த வியாழக்கிழமை இன்றைக்கு மக்ரீப்ல இருந்து நீங்கள் தொடங்கிக்கோங்க. நாளை ஜுமாவுடைய இரவு முடிகிற வரைக்கும் நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த வசனத்தை ஓதிட்டு வாங்க. நம்ம ஒரு தேவைக்காக ஓதணும் அப்படின்னா பல தேவைகள் நமக்கு கபூலாகும். அந்த முறையில் நான் உங்களுக்கு நான் இதை சொல்லித்தர்றேன். இதை நான் தமிழ்லையும் நான் போடுறேன், பார்த்து நீங்கள் ஓத முயற்சி பண்ணுங்கள். இந்த வசனத்தை ஓதி முந்தைய காலத்தில் ஒரு சிறந்த சம்பவம் நடந்திருக்கு. அதை தான் நான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு முறை ஒரு மனிதர் நடு கடலில் கப்பலில் போயிட்டுருக்காரு. அப்போது கடல்ல இருந்து திடீர்னு ஒரு மனிதர் வெளிப்பட்டு வர்றாங்க. யார் எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒன்றும் புரியலை. அப்போது அந்த மனிதர் சொல்கிறாரு, கப்பலில் இருக்கக்கூடிய எல்லோருமே கேளுங்க, என்கிட்ட ஒரு அபூர்வமான ஒரு இஸ்ம இருக்குது. அந்த இஸ்மை வச்சு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு நடத்தி தருவான். அந்த இஸ்மை நான் உங்களுக்கு சொல்லித்தரணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு ஆயிரம் பொற்காசுகள் கொடுக்கணும். யார் முன் வர்றீங்களோ அவங்களுக்கு தான் நான் முதல்ல சொல்லித் தருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த கூட்டத்தில் இருந்தவர் ஒரே ஒருத்தர் மட்டும் எந்திரிச்சு, என்கிட்ட ஆயிரம் பொற்காசு இருக்குது, எனக்கு அந்த இஸ்மை கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்போ இந்த திடீர்னு வந்த அந்த மனிதர் சொல்கிறாரு, அந்த பொற்காசை அப்படியே நீங்கள் கடலில் தூக்கி போட்டுடுங்க, நான் அப்போ தான் கற்று தருவேன் அப்படின்னு. அதே போல் அவரும் கடலில் தூக்கி போட்டுடுறாரு. அதற்கு பிறகு இவங்க இந்த வார்த்தையை சொல்லி தர்றாங்க. திடீர்னு அந்த வந்த மனிதர் காணாமல் போயிடுறாரு. அப்போ பார்த்தா அந்த கடலில் ஒரு பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டு அந்த கடலில் இருந்தவங்க எல்லோருமே மூழ்கடிக்கப்படுது. அப்போது இந்த இஸ்மை கற்றுக்கிட்டார் இல்லையா, அவர் மட்டும் அந்த கடலில் தத்தளிச்சிட்டு இருக்கும்போது இந்த வசனத்தை ஓதுறாரு. உடனே அவங்களுக்கு ஏதோ ஒரு பலகை போல் தென்படுது. அதில் ஏறி அடுத்த ஒரு கரைக்கு போய் இறங்கிடுறாங்க.
அப்போது அவர் அல்லாஹுக்கு நன்றி சொல்கிறாரு. யா அல்லாஹ்வே, என்னுடைய உயிர் தப்பினதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம், நீ ரொம்ப கருணையாளன் அப்படின்னு. அதற்கு பிறகு அந்த இடத்துல தீவு போல அவருக்கு தெரியுது. அங்கு தீவு முழுவதும் தேடி பார்க்குறாங்க, யாராவது கிடைப்பாங்களா அப்படின்னு. தேடி பார்த்தா யாரையுமே காணலை. இவருக்கு ரொம்ப வருத்தம். அப்போவும் இவர் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைகிறாரு. இந்த இஸ்ம கற்றுத்தானே நம்ம இதை ஓதித்தானே நம்ம இந்த கரைக்கு வந்தோம், அப்போது இதை ஓதுனா திரும்ப அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய மாட்டானா, நிச்சயமாக நமக்கு உதவி செய்வான் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்தை திரும்பவும் அவர் ஓதுறாரு. அப்போது அங்கு ஒரு அழகான ஒரு பெண் வந்து இறங்குறாங்க. அப்போது அந்த பெண்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் யார், நீங்கள் எப்படி இந்த தீவுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பெண் சொல்கிறாங்க, நான் ஒரு ஊரில் வசிச்சுட்டு இருந்தேன், ஒரு ஜின் என்னை இங்கே கொண்டு வந்து போட்டுருச்சு அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் இப்படியே பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த ஜின் அங்கே வந்துடுது. இவங்க ரெண்டு பேருமே ஒரு தாழ்வான ஒரு பகுதியில் போயிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போது அந்த மனிதர் இந்த இஸ்ம தான், இந்த வசனத்தை தான் திரும்பவும் ஒரு முறை ஓதுறாரு. என்ன மாயம் அப்படின்னா அந்த ஜின் சாம்பலாக எரிஞ்சு போயிடுது. வெறும் சாம்பல் மட்டும்தான் இருக்குது. இப்போ அந்த பெண்ணுக்கு அவ்வளவு ஆச்சரியம் தாங்கவே முடியலை. ஏன்னா அது ஒரு வலிமையான ஒரு ஜின், அதை எப்படி இவர் சில வார்த்தைகளை கொண்டு சாம்பலாக்கினாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது அவர் இந்த வசனத்தை தான் ஓதி காட்டுறாரு. அந்த பெண்ணோட சந்தோஷத்துக்கு அளவே கிடையாதுமா. அந்த அளவு அந்த பெண் சந்தோஷப்பட்டு அந்த இடத்துல இருந்து மற்றொரு ஒரு குகைக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா அந்த ஜின் சேர்த்து வச்சிருந்த நகைகள், விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாமே அங்கே குவிக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்ததுமே அவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னும் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து இப்போ ஒரு முடிவுக்கு வர்றாங்க. இப்போது நம்ம இந்த இடத்த விட்டு எப்படி போகிறது அப்படின்னு தங்களால் முடிஞ்ச அளவு அந்த நகைகளை எல்லாத்தையுமே எடுத்துக்கொண்டு அந்த கடலோரத்துக்கு வந்து உட்கார்றாங்க. அப்போது அவர் திரும்பவும் இந்த வசனத்தை ஓதுறாரு. அந்த பக்கம் வந்த ஒரு கப்பல் அவங்களுக்கு அருகில் வந்து நிற்கிது. இருவருமே அந்த கப்பலில் ஏறி போய் அவங்க இருவரும் சேர்ந்து திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தாங்களாம். எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் பாருங்க. இந்த வசனத்திற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. ஒரு விஷயத்துக்காக தான் இந்த வசனத்தை ஓதப்படுது. அதாவது அந்த மனிதர் தன்னை காப்பாற்றிக்கிறதுக்காக தான் இந்த வசனத்தை ஓதுறாரு. அவர் காப்பாற்றப்பட்டு அவருக்கு ஒரு வாழ்க்கை துணையும் கிடைச்சு இன்னும் சில பொருட்களும் அவங்களுக்கு வெகுமதியாக கிடைச்சிருக்கு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்துக்காக ஓதணும் அப்படின்னா பல விஷயங்கள் நமக்கு நடக்கும். நம்மளோட வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்தக்கூடியது இந்த வசனம்.
எனவே இன்ஷா அல்லாஹ் நாம் விரும்பக்கூடிய வாழ்க்கையை நமக்கு மாற்றித் தரக்கூடியது இந்த வசனம் தான். இந்த வசனத்தை நீங்கள் இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா போதும், உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதை அடைய விரும்பினாலும் அது உங்ககிட்ட வந்து சேரும். நீங்கள் விரும்பாத, நீங்கள் நினச்சி பார்க்காத வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அல்லாஹ் ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு உதவிகள் செய்வான். அது என்ன வசனம் அப்படின்னா அதுதான் சூரா தலாக்ல ரெண்டாவது மூணாவது வசனம். ஒமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மஹ்ரஜவ் வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப் வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹு இன்னல்லாஹ பாலிகு அம்ரிஹி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. இந்த வசனத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு ஒரு வஜீஃபா தான். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது, ஏராளமான அர்த்தங்கள் இருக்குது. இதனுடைய பொருளை நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு புரியும். அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, யார் அல்லாஹுவுக்கு அஞ்சி நடக்கின்றாரோ அவருக்கு அவன் தக்க ஒரு வழியை உண்டாக்குவான். அத்தகையவருக்கு அவன் எண்ணிராத புறத்திலிருந்து அவன் உணவு வசதிகளை அளிக்கிறான். மேலும் எவர் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்டு அவனை முற்றிலும் சார்ந்திருக்கிறாரோ அவருக்கு அவன் போதுமானவன். நிச்சயமாக அல்லாஹ் தன் காரியத்தை நிறைவாக்குபவன். திண்ணமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளுக்கும் ஓர் அளவை உண்டாக்கி வைத்திருக்கிறான். இந்த வசனத்தை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், உங்களுடைய அனைத்து தேவைகளுக்கும் போதுமானது அப்படின்னு நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்ப திரும்ப சொல்லி காட்டியிருக்காங்க. இன்னும் இந்த வசனத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா வாழ்க்கையில் ஒருபோதும் நமக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்படாது. அல்லாஹ் தஆலா வறுமையை ஒருபோதும் கொடுக்க மாட்டான், பரக்கத்தை மட்டும்தான் நமக்கு வாரி வழங்குறான். இன்னும் நம்ம அறியாத புறத்திலிருந்து அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுக்குறான். இன்னும் நம்ம அறியாத இடத்திலிருந்தெல்லாம் அல்லாஹ் நமக்கு உதவிகளை வர வைக்கிறான். இன்னும் இந்த வசனத்திற்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. இந்த வசனத்தை யார் ஓதி பிறகு இந்த திக்ரை ஓதுறாங்களோ அவங்க நீண்ட ஆயுளோட இந்த உலகத்தில் வாழ்வாங்களாம். அந்த திக்ரு என்ன அப்படின்னா, யா முசப்பிபல் அஸ்பாபி சப்பிப் லியல் ஹைர. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, கணக்கெடுக்கக்கூடியவனே கணக்கெடுக்கக்கூடிய நாளில் சிறந்ததை என்னிடமிருந்து கணக்கெடுப்பாயாக. யார் இந்த வசனத்தை ஒரு முறை ஓதி இந்த திக்கரை மூன்று முறை ஓதுறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா நீண்ட ஆயுளையும் நிறைந்த பரக்கத்தையும் கொடுக்குறானா. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு நடக்கணும், நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கணும், அல்லது நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்க்கையில் உங்களுக்கு மாற்றங்கள் நிகழணும் அப்படின்னா இந்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றையிலிருந்து கையில் எடுங்க. இன்றைக்கு மக்ரிப் தொடங்குங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் குறைந்தது மூன்று முறையாவது இந்த வசனத்தை பார்த்து ஓதுங்க. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதிட்டு உங்களோட ஆசைகளை, தேவைகளை, இன்னும் உங்களோட கஷ்டங்களை அழுது அல்லாஹ்விடத்துல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் வெறும் மூன்று நாட்கள் தொடர்ந்து இவ்வாறு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் மூன்று முறை ஓதி, அதுவும் இந்த திக்ரையும் சேர்த்து நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டுட்டு வாங்க. மூன்று நாட்களுக்கு பிறகு பாருங்க, உங்களோட எல்லா காரியங்களிலும் மாற்றங்களை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்களோட வாழ்க்கை மாறத் தொடங்கிரும். நீங்கள் ஆசைப்பட்டது நடக்க ஆரம்பிச்சிரும். ஏன்னா இது என்னோட வாழ்க்கையில் அற்புதத்தை ஏற்படுத்திய ஒரு வசனம். என்கிட்ட கேட்குறவங்க கிட்ட எல்லாம் நான் அதிகமாக இந்த வசனத்தை தான் சொல்லியிருக்கேன். இந்த வசனம் போதும், எப்படிப்பட்ட பிரச்சனைனாலும் அது தீர்ந்துரும் அப்படின்னு. நான் இங்கே பிரச்சனைகள் எதையுமே நான் குறிப்பிடலை. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் இது தீர்த்துவிடும். எப்படிப்பட்ட தேவை இருந்தாலும் அதை நமக்கு கபூலாக்கி தரும் அற்புதமான வசனம். இதை எந்த பிரச்சனைனாலும் நீங்கள் ஓதுங்க. இன்னும் கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்றதுக்கு அற்புதமாக பலனளிக்கும். இன்னும் செல்வம் பெருகிறதுக்கு, கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கு இது அற்புதமாக பலனளிக்கும். உங்கள் குடும்பத்தில் நிம்மதியை ஏற்படுத்துறதுக்கு பலனளிக்கும். அல்லது உங்களுக்கு எந்த தேவையுமே இல்லை அப்படின்னாலும் இன்றைக்கு மக்ரிப்லேருந்து ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் வழமையாக மூன்று முறை பார்த்து நீங்கள் ஓதிட்டு உங்களுடைய கணவனுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய குடும்பத்தாருக்காகவும் நீங்கள் துஆ கேட்டுட்டு வாங்க. இந்த வசனத்தின் பரக்கத்தின் காரணமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே, உங்களோட பிள்ளைகள் எல்லோருமே நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வாக்கோடு வாழ்வாங்க. அவங்களோட தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கிட்டே வருவான். வாழ்நாள் முழுக்க உங்களோட தேவையும் அல்லாஹ் கபூலாக்கிட்டே வருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை இனிமே தொடர்ந்து ஓத முயற்சி பண்ணுங்க. அல்லது இன்றைக்கு மக்ரீப்லேருந்து நாளை மக்ரீப் வரைக்குமாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகுமாவது மூன்று முறை ஓதிட்டு உங்களோட தேவைகளை கேளுங்க. அதற்கு பிறகு நீங்களே நம்ப தொடங்கிடுவீங்க. உங்களோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த வசனத்தை ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய நம்முடைய ஆசைகள் அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.